அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் ஆனா ரெகுலரா யூஸ் பண்ணணுங்க, குட்டி குட்டி கம்மல் கலெக்ஷன்ஸ் இருந்தா அனுப்புங்கன்னு கேட்டீங்க. நிறைய இருக்கு உறவுகளே. இதெல்லாம் இத்தனையும் போட்டோ எடுத்து எங்களால அப்லோட் பண்ண முடியல, அவ்வளவு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். ஆனா நிறைய உறவுகள் எல்லா வீடியோலையும் குட்டி குட்டி கம்மல் இருந்தா அனுப்புங்க, குழந்தைகளுக்கு போடுற கம்மல் இருந்தா அனுப்புங்க, 1 கிராம் கோல்ட்ல வேணும், அசல் தங்க மாதிரி இருக்கணும்னு நிறைய உறவுகள் கேட்டீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவே பொறுமையா பாருங்க. எனக்கு பிடிச்ச கம்மல் இந்த வீடியோலயே காட்டுறேன். எது பிடிக்குதோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அதோட பிரைஸ் சொல்லிடுறோம். ஓகேன்னு சொன்னீங்கன்னா இந்தியா முழுவதும் இலவசமா டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். இந்த கம்மல் எல்லாமே நீங்க ரெகுலரா போட்டுக்கலாம் உறவுகளே. காதுல அந்த இச்சிங், ஸ்கின் ப்ராப்ளம், அலர்ஜி அதெல்லாம் வரவே வராது. ஒரு வருஷம் கலர் கேரண்டியே கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கம்மல் எனக்கு வேண்டாங்க, போதுங்க, போர் அடிச்சிருச்சுங்க, இதை ரிட்டர்ன் எங்ககிட்ட நீங்க என்ன பண்ணிடலாம், ரிட்டர்ன் கொடுத்துடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு, பாதி விலைக்கு, பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். அப்படி எங்ககிட்ட ரிட்டர்ன் கொடுத்து வேற ஏதாவது புது கம்மல் வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷல் ஆஃபர். இந்தியா முழுவதுமே இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம், இலவசமா. யாருக்கெல்லாம் இந்த கம்மல்லாம் வேணுமோ உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம கிட்ட இந்த மாதிரி கம்மல் இல்ல உறவுகளே, நிறைய ஜிமிக்கி, விதவிதமான பெரிய இயரிங்ஸ் எல்லாமே 1 கிராம் கோல்டுல ஃபுல்லா வச்சிருக்கோம். நெக்லஸ், ஆரம், செயின், வளையல், கொலுசு, மோதிரம், இந்த மாதிரி 1 கிராம் கோல்டுல என்னெல்லாம் வேணுமோ எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. தீபாவளிக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய வந்து இறங்கியிருக்கு. எல்லாமே ஆஃபர்ல கொடுக்குறோம். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.